நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். வடக்கு ரயில் பாதையில் மகவ சந்தையில் இருந்து அனுராதபுரம் வரையிலான ரயில் பாதையில் சமிஞைகளை சரிவர பொருத்தாத காரணத்தினால் ரயில் சேவைகள் தற்போது முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளன. பூரண திருத்த திட்டத்தின் கீழ் வடக்கு ரயில் பாதையை நிறுத்தி கடந்த ஜனவரி மாதம் தொடக்கம் பத்து மாதங்களாக திருத்த வேலைகள் இடம்பெற்று வந்தன. எனினும் தற்போது ரயில் பாதையின் திருத்த பணிகள் நிறைவடைந்த பின்னரும் ரயில் சேவைக்கு தேவையான சமிஞ்சைகளை பொருத்தாத காரணத்தினால் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஸ்ரீபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹேமனுபுர பிரதேசத்தில் மொரா ஓயாவை கடக்க சென்ற நபரை முதலை ஒன்று தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். சடலத்தின் ஒரு பகுதியை முதலை தின்றுவிட்டதை அவதானித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பதவி ஸ்ரீபுர கமனுபுர பிரதேசத்தில் வசிக்கும் அறுபது வயதுடையவராவார். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ஸ்ரீபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொடர்ந்தும் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்படுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மருந்துகளை வைத்தியசாலை மட்டத்தில் கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய சிக்கல்களின்றி சிகிச்சைகளை முன்னெடுத்து செல்ல முடியும் என அவர் கூறியுள்ளார். இதனிடையே மருந்து பற்றாக்குறை தொடர்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதிகாரிகளிடம் வினவியுள்ளார். நோயாளர்களின் உயிர் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித சிக்கல்களும் ஏற்படாத வகையில் அந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு அவர் ஆலோசனையும் வழங்கியுள்ளார். தானியங்கள் உட்பட பல வகையான பயிர்களின் வருடாந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. விவசாய அமைச்சின் செயலாளர் M P N M Wickremesinghe எதிர்வரும் பெரும்போகத்திலிருந்து இந்த வேலை திட்டம் அமுல்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். மக்காச்சோளம், உளுந்து, பயறு, நிலக்கடலை உள்ளிட்ட பல வகையான தானியங்களின் வருடாந்த அறுவடை நாட்டின் தேவைக்கே போதுமானதாக இல்லை. இதன் காரணமாக ஒவ்வொரு வருடமும் அந்த தானியங்களை இறக்குமதி செய்வதற்கு பெருமளவு பணம் செலவிட வேண்டியுள்ளதாக செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் எதிர்வரும் இரண்டு வாரங்களில் பொருட்களின் விலை குறைவடைவதற்கான வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளமையினால் அதன் பலனை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாக வர்த்தக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
அதன்படி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் திலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன பழைய கட்சிக்கான கேள்வி அதிகரித்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் புதிய கூட்டணியாக போட்டியிட்ட திலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன பழைய கட்சிக்கு பொதுமக்கள் மத்தியில் எதிர்பாராத வரவேற்பு கிடைக்கப்பெற்றது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேட்பாளர்களாக முன்னிலையாக அதிகளவானோர் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் பல செய்திகள் வெளியாகி வருகின்றன. தாம் நாடாளுமன்றத்திற்கு செல்வதை தடுக்கும் வேலை திட்டம் ஒன்று அமல்படுத்தப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்டி டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். வேண்டுமென்றே அனைத்து தரப்பிலிருந்தும் தாம் தாக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். என் மீது விமர்சனங்களை முன்வைப்பவர்களுக்கு பதிலடியாக கொழும்பு மாவட்டத்தில் அவர்களை தோற்கடிப்பதே தமது நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார். ஹர்டி டி சில்வா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தெரிவாகியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொகவந்தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரைட்வெல் தோட்ட பகுதியில் சட்டவிரோதமாக மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டு வந்த இருவரை உபகரணங்களுடன் பொகவந்தலாவ போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்தில் கைதான சந்தேக நபர்கள் முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பொகவந்தலாவ பகுதியைச் சேர்ந்தவர்களாவார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாதனிய அனுராதபுரம் வீதியில் தலாவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். தனியார் பேருந்து ஒன்று வீதியில் பயணித்த மற்றும் ஒரு பேருந்தை கடந்து முன்னோக்கி செல்ல முயன்ற போது லோரி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது இருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெலிகந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சேனபுர பிரதேசத்தில் மூன்று மாடுகளை திருடிய குற்றத்திற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கிகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெலிகந்த போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெலிகந்த சேனபுர பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடையவராவார். இதனை அடுத்து சந்தேக நபரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் மற்றும் ஒரு கிராம் கஞ்சா போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஐம்பது பேர் தமிழக மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று இலங்கைக்கு பயணம் மேற்கொண்ட நிலையில் அவர் தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசியல் பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தனர். அத்துடன் தமிழகத்தில் நேற்று முன்தினம் உணவு தவிர்ப்பு போராட்டமும் இடம்பெற்றது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஐம்பது மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை போன்ற அண்டை நாடுகள் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமானவை என்றும் இந்தியாவில் இலங்கை பற்றிய மிகுந்த நல்லெண்ணம் இருப்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுடனான சந்திப்பில் தெரிவித்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தனது நெருங்கிய கடற்சார் அண்டை நாடாகவும் நெருக்கடியில் கைகொடுக்கும் நட்பு நாடாகவும் இலங்கைக்கான இந்தியாவின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை வலியுறுத்துவதே தனது விஜயத்தின் முக்கிய நோக்கமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கணவனுக்கு மிகவும் சூட்சுமமான முறையில் போதைப் பொருள் கலந்த உணவை கொண்டு சென்ற பெண் ஒருவர் சிறைச்சாலை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் சுச்சாரி தாகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, போதைப் பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனது கணவரை பார்ப்பதற்காக பெண் ஒருவர் அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது சிறைச்சாலை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த பெண் கொண்டு சென்ற உணவு பொதியில் இருந்த தேங்காய் சம்பலில் போதைப் பொருள் கலந்திருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை போலீஸ் செயற்பட்ட விதத்தில் சமூகத்தின் முன் போலீசார் தொடர்பில் நல்லதொரு பிம்பத்தை கட்டியெழுப்ப முடிந்ததாக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கல்குடா பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் விவசாயத்துறையில் ஒரு வருடத்திற்குள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் தமது வேலைகளை விட்டு சென்றுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்குரல தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மக்கள் தொகை மற்றும் புள்ளி விபர திணைக்களம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் விவசாயத்துறையில் நிலவும் பல்வேறு பிரச்சனைகளால் விவசாய வேலைகளை விட்டு மக்கள் வெளியேறுவதுடன் நாட்டிற்கு தேவையான விவசாய பொருட்களின் உற்பத்தியும் குறைவடைந்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலை நீடித்தால் நாட்டின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொல்பொருள் திணைக்களத்திற்கு உரித்தான வீலஉட பகுதியில் பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சந்தேக நபர்கள் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். நவ குருந்துவத்த போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்படி பிரதேசத்தில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய மூவரும் நீர்கொழும்பு மற்றும் மீதலாவ பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளனர். புத்தளம் தப்போவ பஸ் நிலையத்திற்கு அருகில் வைத்து ஒரு தொகை வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படும் குறித்த சிகரெட்டுகள் விற்பனை செய்ய தயாராக இருந்த போது சந்தேக நபர் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வவுனியா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து நூற்றி ஒரு வெளிநாட்டு சிகரெட் பெட்டிகள் விசேட அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகள் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கரகல வெஸ்வெவ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விசேட அதிரடி படையினர் குறிப்பிட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். தற்போது புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் பலவும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. எனினும் பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி கலந்துரையாடிய போதிலும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளால் பேச்சுவார்த்தை முறிவடைந்துள்ளது.
அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கி காங்கேசந்துறை துறைமுகத்தை நவீனமயமாக்குவதற்கு இந்தியா முன்வந்துள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை ரயில்வே திணைக்களத்துக்கு இருபத்தி இரண்டு டீசல் இயந்திரங்களை பரிசாக வழங்குவதற்கு இந்தியா தீர்மானித்துள்ளதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மேற்கொள்ளப்பட உள்ள முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதியிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதன்போது கலந்துரையாடியுள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி வருமானத்தை புறக்கணித்திருந்த ஜீப் வாகனம் ஒன்றை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கைப்பற்றியுள்ளது. குறித்த ஜீப் வாகனம் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டு பயணித்து வந்துள்ளதாக மேற்படி ஆணைக்குழுவின் ரகசிய மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன்படி கடந்த மாதம் பதினெட்டாம் திகதிக்கு முன்னர் குறித்த வாகனத்தை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் குறித்த உத்தரவை மீறியதன் காரணமாக பதுளை நெலும்கம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. நீதிமன்ற உத்தரவுக்கமைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ரகசிய புலனாய்வு பிரிவினர் ஜீப் வாகனத்தை பொறுப்பேற்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். புறக்கோட்டை வாழைத்தோட்டம் பிரதேசத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இக்கொலை சம்பவம் வாழைத்தோட்டம் பீர்சைஃபு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞரை கும்பல் ஒன்று துரத்தி சென்று தாக்கும் காட்சி அருகில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. வெள்ளம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீரகெட்டிய தங்கல்ல வீதியில் அமைந்துள்ள காணி ஒன்றில் பலமுறை மின்சார விநியோகத்தை துண்டிப்பதற்கு இலங்கை மின்சார சபை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. குறித்த காணியானது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமானது என தெரிய வருகிறது. அங்கு பொருத்தப்பட்ட வயர்களை பலமுறை அகற்றுவதற்கு மின்சார சபை ஊழியர்கள் நடவடிக்கை மேற்கொண்டதாக பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான கொள்கை இணக்கப்பாட்டு நிபந்தனைகள் குறித்த பேச்சுவார்த்தை செயல்முறை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது.
எதிர்வரும் பொது தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார். கட்சியின் அரசியல் குழு மற்றும் மத்திய செயற்குழு என்பன கூடி இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எதிர்வரும் பொது தேர்தலுக்காக மாத்திரமே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியுடன் புதிய சின்னத்தில் போட்டியிடும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.